Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே. எங்கள் பாப்பாவோட ஸ்கூலில் வந்து சில்ட்ரன்ஸ் டேக்காக ஸ்பெஷலாக மேலா மாதிரி போட்டிருக்காங்க. ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இருக்குது, அதெல்லாமே தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் ஒம்போதரை மணி போல் டோட்டோ பிடிச்சி கிளம்பிட்டோம். இங்கே இந்த மாதிரியான டோட்டோ தான் நிறைய கிடைக்கும். ரோடெல்லாம் பாருங்கள், மேடும் பள்ளமுமாக இருக்கும். அதாவது மேடும் பள்ளம்னா ரொம்ப ஹைட்டு, அதுக்கப்புறம் அப்படியே கீழே இறங்கும், அந்த மாதிரி இருக்கும். இங்கே இருக்க வீடுகள் எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி பழைய காலத்து டைப்பில் அப்படி தான் இருக்கும். ஓடு போட்ட வீடுகள் அதுதான் நிறைய பார்க்க முடியும். இந்த அப்பார்ட்மெண்ட் டைப் வீடுகள்லாம் வந்து இங்கே உள்ளே பார்க்கவே முடியாது. மண் வீடுகள் கூட நிறைய பார்க்கலாம். எங்கள் பாப்பாவெல்லாம் ஸ்கூல் விட வரும்போது நான் இந்த ஏரியாவை ரசிச்சுக்கிட்டே வருவேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆலமரம், இங்கே சாமி சிலை இருக்குது. இங்கே நிறைய பேர் உட்காந்து விளையாடிக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படி இருப்பாங்க. நம்ம கதைகள்லாம் கேட்போம் இல்லையா, சின்ன சின்ன வீடுகள் இருக்கிற ஒரு அழகிய கிராமம்னு, அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த கிராமம். டிராக்டர் போயிட்டுருக்கு பாருங்கள். இங்கே நிறைய சின்ன சின்ன கடைகள் இருக்குது. பெருசாக யாரும் வெளியில் வந்து எதுவும் வாங்குற மாதிரி தெரியல, இங்கேயே எல்லாமே கிடைக்குது. அப்படியே ஸ்கூலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பசங்கள்லாம் அவ்வளோ அழகாக ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு ரெடியாக இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்து ஸ்கூலை பற்றின நம்மளோட ரிவ்யூ வந்து எழுதலாம். ஸோ அதுக்கான இடம் தான் அது. நிறைய பேர்கிட்ட பென் கொடுத்துட்டு இருந்தாங்க, யாருமே எழுதலை. பட் நான் வந்து எனக்கு இந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருந்தது, நம்ம நல்ல ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பென் வாங்கி எழுத ஆரம்பிச்சிட்டேன். I am happy about this school. எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த ஸ்கூல். இந்த ஸ்கூலோட எஜுகேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ தான் வந்து இவங்க வாங்கி எழுதுறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்லாம் கிடையாது. என்னோடய சின்ன வயசுலேருந்தே நான் ஸ்கூல் போகும்போது கூட எந்த கொஸ்டின் கேட்டாலும் எதுனாலும் நல்லா முன்னாடி எழுந்துச்சி பதில் சொல்கிற ஸ்டூடெண்ட் நான். ஸோ இதெல்லாம் எனக்கு சாதாரணமாக தோணுச்சு. பட் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்க, ஏன்னே தெரியல. அடுத்ததாக வேஸ்ட்டு பொருள் இருக்கு இல்லையா, அதை வச்சு வந்து பசங்க கிராஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஊஞ்சல் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு வீடு, அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த டைம் பார்ப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிருந்தது தேர்ட் ஸ்டாண்டர்டில். ரொம்ப அழகழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், வீடு பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கொட்டாங்குச்சியில் வந்து மஷ்ரூம் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கிளாஸ் ஃபோரோடது. இதில் என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப க்யூட் க்யூட்டாக இருந்துச்சு. பலூனில் திராட்சை மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் எடுத்து எங்கள் பாப்பாவும் நானும் பார்த்துட்டு இருந்தோம். வேஸ்ட்டை வச்சு எவ்வளோ அழகான திங்ஸ் எல்லாம் பண்ண முடியும்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கிராஃப்ட் ஐட்டம் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஆக்டிவிட்டி மாதிரி போயிட்டு இருந்துச்சு, பசங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோன்னா மால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருள் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாமே பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பசங்க வந்து எப்படி ஹேண்ட் வாஷ் பண்ணணும், எப்படி நம்மளை க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கண்காட்சி மாதிரி நடத்திருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து பேரண்ட்ஸ் பசங்களுக்கு கிராஃப்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு பாருங்கள். சின்னதாக ரவுண்ட் ஷேப்பில் பேப்பர் வெட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் ஸ்டிக்குமே தராங்க. ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் ஏதாச்சும் டிசைன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கி ஸ்கெட்ச் எடுத்து டிசைன் போட்டுட்ருக்கேன். அடுத்ததாக அந்த ரவுண்டில் வந்து ஸ்மைலி ஃபேஸ் வரைஞ்சிட்டு ஸ்டிக் பண்ணிட்டேன். நான் வரைஞ்சது அழகாக இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை எங்கள் பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன்.
அடுத்ததாக
பசங்க வாட்டர் எப்படி ப்யூரிஃபிகேஷன் பண்ணுறது அப்படின்ட்டு காட்டியிருந்தாங்க. அடுத்ததாக நம்மளோட லங்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு வச்சுருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. எக்ஸ்பிளைனும் பண்ணி சொன்னாங்க. ஸ்கூல் கிரவுண்டில் சேர் போட்டு எல்லாரையும் உட்கார வச்சுருந்தாங்க. நல்ல வெயில், பட் ஆனால் இதமாக தாங்க இருந்துச்சு. உள்ளே ரூம்குள்ளே போனோன்னா குளிரும், இந்த வெயில் கூட தெரியாது. ஸோ அதனால எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தோம். இந்த பாப்பாவையும் நம்மக்கிட்ட விட்டுட்டு அவங்க தாத்தா கிளம்பிட்டாரு. அந்த பாப்பாவையும் சேர்த்து நம்ம தான் வீட்டுக்கு கூப்பிட்டு போனோம். அதுக்குள்ளே டீ பிஸ்கெட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்களுக்கு பிஸ்கெட் கொடுத்தாங்க, நமக்கு டீயும் பிஸ்கெட்டுமே கொடுத்தாங்க. அதெல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே உக்காந்துட்டு இருந்தோம். அடுத்ததாக எங்கள் பாப்பா வந்து ஆக்டிவிட்டி பண்ணலாம் அப்படின்ட்டு போனால் அவளோட ஃபிங்கரில் வந்து கலரு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒட்ட சொன்னாங்க. ஒட்டிட்டு வந்தால் அவளுக்கு இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் கிராஃப்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எங்கள் பசங்களுக்கும் சான்ஸ் கொடுத்தாங்க. இப்போ எங்கள் பெரிய பாப்பா அந்த கிராஃப்ட் பண்ணிகிட்ருக்கா. எவ்வளோ அழகாக பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்களேன்.
யாருக்கெல்லாம் எங்கள் பாப்பா பண்ண கிராஃப்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பசங்கள்லாம் சூப்பராக டான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதெல்லாமே கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.